அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல். தினம் ஒரு தகவலில் இரண்டாவது தகவலாக எடுத்துக்கலாம். இது Ravikumar Somu சேனல்லே வெளியிடுறதுனால Ravikumar ஆர்கே சேனலில் நான் இன்னொரு பதிவுமே வெளியிட்டுறேன். வியட்நாம் பற்றி ஒரு சில தகவலுமே இருக்குது. குறிப்பாக இதில் என்ன அப்படின்னா, இரவு 12 மணிக்கு மேலே ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவர் போட்ட முக்கியமான கையெழுத்துக்கள், அந்த முக்கியமான ஒப்பந்தங்களும் கையெழுத்துக்களும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. ஸோ அதனால் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எப்படி, அது மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற அடிப்படையில் ஒரு பெரிய ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸ்பீச் கொடுத்ததுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள், என்னென்ன கையெழுத்துக்கள், இனி என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இனி உலக அரசியலை ரொம்ப பரபரப்பாக இயங்க போகிறோம்ன்றதுக்கான இன்னொரு அடையாளமாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. துணை அதிபராக ஜேடி வான்ஸ் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. பதவி ஏற்றுக்கும் போதே ஒரு சர்ச்சையை ஆரம்பிச்சிட்டாங்க. பதவி ஏற்றுக்கும் போது என்ன சர்ச்சை அப்படின்னா, ஜேடி வான்ஸ் அவர்கள் முதல்ல துணை அதிபர் வந்து பதவி ஏற்றுப்பாங்க. பைபிள் மேலே கையை வச்சு சத்தியப்பிரமாணம் பண்ணி பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்படி பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டார். அதாவது பைபிள் மேலே வந்து கையை வைக்கல அப்படின்ற ஒரு விமர்சனமும் வைத்தாங்க. சரி, இவரோட தாரக மந்திரமே வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், மறுபடியும் அமெரிக்காவை ஒரு வலிமை மிகுந்த நாடாக மாற்ற வேண்டும். அதனால தான் கடவுள் என்னை 2 முறை என்னை காப்பாற்றி இருக்கிறார். 2 முறை காப்பாற்றுவதற்கான காரணம் என்ன? அமெரிக்காவிற்கான விடுதலைக்காகவும், விடுதலைன்னு சொல்ல வரல, அமெரிக்காவை பெரிய அளவுக்கு உருவாக்கணுன்ற அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. சரி, அதில் அவர் நான் ஒரு 14 கையெழுத்துங்க, மிக முக்கியமான கையெழுத்து. அதில் ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஏற்கனவே பைடன் நிர்வாகம் வந்து ஒரு 78 ரெசிஸ்டன்ஸ் என்ற பேரில் வந்து ஒரு முக்கிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதை எல்லாத்தையும் நான் நீக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 78 ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா மிக முக்கியமாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்க இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து நாங்கள் வெளியேறோம். ஏன் அப்படின்னா அவங்க கொரோனாவிலிருந்து மீதி எதுவுமே சரியான முறையில் கையாளலை. அவங்களுடைய கையாளாகாதானத்தினால தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும் போது பெரு அளவுக்கான நிதி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் 50% பக்கம் நிதிகள் அதிகமாக ஒதுக்குனது அமெரிக்கா தான். அமெரிக்கா வெளியேறிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இழப்பு யாருக்கு? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு. என்ன அப்படின்னா, வளர்ந்த நாடுகளுக்கு பிரச்சனை இல்லை, வளர்கின்ற நாடுகளுக்கு, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கு ட்ரம்ப் சார்பாக சொல்கிறது என்னென்னா, முதல்ல நான் எங்கள் நாட்டை பாதுகாக்கிறேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு மற்ற நாடு எல்லாமே, அந்த வளராத நாடு வளர்ந்த நாடு அதெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாது, அதனால நான் அதுலேருந்து வெளியேறேன், அவங்க போதிய அளவுக்கு அவங்க சரியாக கையாளல அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட், பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்ல இருந்தும் வெளியேறேன், காலநிலை மாற்றமும் ஒன்றும் சரியில்லைன்றாங்க. அப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் சரி, பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்டும் சரி. இந்த பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் அப்படின்னும் போது எல்லா நாடுகளும் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி ஒரு பயணம் மேற்கொள்கிறாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு நம்ம கரியமில வாயு வெளியேற்றுறதுனால இப்போ அதிக மழைப்பொழிவு, அதிக குளிர், இது எல்லாமே வருது. ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போதே 44 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடுமையான குளிர் இருந்ததுனால உள்ளரங்கில் பதவி ஏற்றுக்கிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காலநிலை மாற்றத்துக்கான ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீனா போன்ற மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடுகள், அதில் இந்தியாவை குறிப்பில்லை, இருந்தாலும் இந்தியா நம்ம உணர்ந்துக்கலாம். மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடுகள் அவங்க தானே அதிகமாக ஃபண்டிங் ரிசோர்ஸ் கொடுக்கணும், நாங்கள் ஏன் அதிகமாக கொடுக்குறோம்? அது இல்லாமல் இது எல்லாமே வருட வருடம் நடக்கிற நிகழ்வு தான், இதில் மட்டும் என்ன பெருசாக அவங்க கிளைமேட் சேஞ்சஸ் கண்ட்ரோல் வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வெளியேறாங்க. அதில் என்ன ஒரு பெரிய சட்ட சிக்கல் வரும்னா, ரீசெண்டாக கூட ஒரு பெரிய இஷ்யூ வந்தது. பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட்டில் இந்தியா ஏசியா நாடுகள்லாம் வந்து ஒவ்வொரு நாடும் இழப்பீடுகளாக ஒரு ட்ரில்லியன் பக்கமே கேட்டிருந்தாங்க ஏசியா நாடுகளுக்கு மட்டுமே. ஆனால் ஒதுக்கப்பட்டது 200 பில்லியன். இந்த ட்ரில்லியன் அமௌண்ட்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி அந்தந்த நாடுகள் பயன்படுத்துவாங்கன்னா, இப்போ இந்தியா வந்து சப்சிடிலாம் கொடுக்குறாங்க பாருங்கள். அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு இது மாதிரி வந்தோம் அப்படின்னா அரசாங்கம் வந்து சப்சிடி கொடுக்குறாங்களா, அந்த சப்சிடிக்கான அமௌண்ட் 50% யார் ஏற்றுப்பாங்கன்னா அவங்க ஏற்றுக்கிறாங்க. வேர்ல்டு இந்த மாதிரி பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்லேருந்து ஒரு நிதியை ஒதுக்குவாங்க. அந்த மாதிரி நிதி ஒதுக்குனா மட்டும்தான் கொஞ்சம் வேகமாக வளர முடியும். இல்லைன்னா அந்தந்த நாட்டோட பொருளாதாரத்துக்கு தனியாக இணையாக வளரணும் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட கான்சன்ட்ரேட் வந்து அவ்வளோ சீக்கிரம் வளர்த்த முடியாது. ஸோ இப்போ என்ன சொல்ல வராருன்னா, எங்களுக்கு தேவையே கிடையாது, 2030க்குள்ளார எலக்ட்ரிக் வெஹிக்கிள் முழுமையாக கொண்டு வரணும்னு ஒரு புதிய சட்டமே இருந்தது. அதை கூட கேன்சல் பண்ணிட்டார். அதெல்லாம் முடியாது, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எந்த வாகனத்தினாலும் வெஹிக்கிளை தயார் பண்ணுங்கன்ட்டாங்க. இன்னொரு முக்கியமான கையெழுத்து என்னென்னா, அந்த சுதந்திரத்துக்கான ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. அது அமெரிக்காவில் சென்சார்ஷிப் பண்ணாங்க. இந்த நியூஸை தான் வெளியிடணும், இந்த நியூஸை வெளியிடக்கூடாது, அதையும் மீறி வெளியிட்டால் தண்டனை, சிறை தண்டனை மாதிரிலாம் வந்து அதை எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து நான் முழுமையாக ஆதரிக்கிறேன், யார் என்னன்னாலும் பேசலாம், ஏன்னா எங்களை அடக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம், இனி நான் அவர்களை அடக்க விரும்பவில்லை, பேசலாம், தைரியமாக பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 78 டிசிஷனில் ஏற்கனவே நம்ம பேசப்பட்டது தான். குறிப்பாக ஆயில் ட்ரில்லிங், நம்ம புதை படிமங்களை தோண்டி எடுக்கக்கூடாதுன்றதில் எடுக்கலாம், உடனடியாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. அப்புறம் கியூபா வந்து டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க, இப்போ அந்த டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் இருந்து நீக்கிட்டாங்க. இது எல்லாமே சைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாரு, பேனாலாம் சும்மா பப்ளிக் கிட்ட தூக்கி போட்டார், ஒவ்வொரு பேனாவெல்லாம் தூக்கி போட்டாங்க. அதுவுமே மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. இதில் அடுத்த முக்கியமான சைன் என்ன அப்படின்னா, ட்ரக் கார்டல். ட்ரக் கார்டல் அப்படின்னா இந்த போதைப் பொருட்களை வந்து அமெரிக்காவுக்குள்ளே கடத்துகிறாங்க. குறிப்பாக மெக்சிகோவில் இருந்தால் அந்த மெக்சிகோடைய எல்லை பகுதியில் தான் கடத்துகிறாங்க. அதனால தான் அந்த மெக்சிகோவுடைய எல்லை பகுதி அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு பெரிய அளவுக்கு இராணுவம் நிறுத்தப்பட்டு அங்கே இப்போ ஒரு சைன் பண்ணதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 2000க்கு மேலே எலீகல் மைக்ரன்ஸ்லாம் அந்த பக்கம் கிளம்பி போன பதிவுகள் கூட நிறைய நான் பார்த்தேன். நான் எல்லாமே வெளியேற வச்சுட்டாங்க. கட்டாயப்படுத்தி இராணுவத்தை ஃபுல் பிளட்ஜாக வெளியேற்ற போகிறாங்க இதுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி ட்ரக் கார்ட்டில் என்ன பண்ணுறாங்க, டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன், குறிப்பாக வெளிநாடு தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்படுகிறது. அந்த வெளிநாட்டு தீவிரவாதிகள் லிஸ்ட்டில் சேர்த்துறது மட்டும் இல்லாமல் மெக்சிகோவோடு இணைந்து எங்கள் இராணுவத்தையும் நாங்கள் உள்ளே இறக்க தயாராக இருக்கிறோம். இதை தடுக்காத பட்சத்தில், அதாவது தொடர்ந்து எங்கள் நாட்டுக்குள்ளே போதைப் பொருட்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் எங்கள் நாட்டு இராணுவத்தையும் உள்ளே அனுப்புவோம்னாங்க. ஏன்னா அமெரிக்காவில் பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது அந்த போதைப் பொருள் கலாச்சாரம். அதாவது ஒரு சில வீடியோ பதிவில் ரொம்ப வயலாக இருந்தது. நிறைய மக்கள் அடிமையாக இருந்து ஒரு பக்கம் வீடு இல்லாதவங்களாம் நிறைய பேர் ஒரு மாதிரி இருந்தது. எல்லாத்துக்குமே காரணம் மெக்சிகோவிலேருந்து வர்றது தான். இன்னொரு ரீசன் வந்து சீனாவிலேருந்து வருது, அப்புறம் வந்து கனடாவிலேருந்து வருதுன்றாங்க. இந்த கனடாவிலேருந்து வருதுன்றதுக்காக தான் அடிஷ்னல் ஒரு சைனுமே போட்டார். இந்த மெக்சிகோ சொல்லும் போதே கனடாவுக்கு 25% வந்து டேரிஃப் விதிக்கிறாங்க. கனடா அண்ட் மெக்சிகோ இரண்டு நாடுகளுக்கும் 25% டேரிஃப். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கனடா வந்து வாய் வேலை கை வச்சுட்டு பார்ப்பாங்க. இந்த ட்ரக் கார்டல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வருவதற்காக அமெரிக்க மக்களை வருடத்திற்கு 3 லட்சம் மக்களை நாங்கள் இருக்கிறோம் கொல்றாங்க. துப்பாக்கி முனையில் கொல்றது, இந்த இல்லீகலாக கடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக. அதற்காக நான் வந்து இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு நான் எதிரானவன் தான். ஆனால் லீகலாக உள்ளவாங்க, லீகலாக உள்ளே வந்தால் நான் நிச்சயம் நான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி வேற நீ கையோ முய்யோ நான் ஒரு பக்கம் அழுதுட்டுருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் அமெரிக்காவுடன் இணைந்து செய்ய தயாராக இருக்கேன், பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கேன், ட்ரம்ப் அவர்கள் வந்து மிக சிறந்த நிர்வாகம் பண்ணுவார், ஹச்சா போச்சான்னு இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸை வெளியிட்டிருந்தாங்க ஜெலன்ஸ்கி அவர்கள். அதற்கு முன்பே என்ன காரணம் அப்படின்னா, நேற்று பேசும்போதே பேசிட்டார். அதாவது உக்ரைனுக்காக நாங்கள் கொடுக்கப்பட்ட நிதி எவ்வளோ, நேட்டோன்ற போர்வையில் 200 பில்லியன் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் அவங்க கொடுக்கணுன்னா நேட்டோ நாடுகள் அவங்கவுங்க ஜிடிபியில் 5% ஒதுக்கி நீங்கள் உக்ரைனுக்கிட்ட கொடுத்துக்கலாம். நாங்கள் எங்களோட பங்களிப்பை விட மிக அதிகமான அளவு கொடுத்தோம். அது ஒரு கம்பேரிசன் சொன்னோம் அப்படின்னா, அமெரிக்கா 200 பில்லியன் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஐரோப்பா நாடுகளும் மற்ற நாடுகளும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, வெறும் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 3 பில்லியன் ஏதோ கொடுத்துருக்காங்க. ஒரு 5 பில்லியன் கூட தாண்டாது. சரி, ஒரு 50 கூட வச்சுக்கோங்க. ட்ரம்ப் என்ன கேட்குறாருன்னா, அவர் சொல்லும் போதே, அதாவது இது ஐரோப்பா சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு நாடு, நாங்கள் ஏன் 200 பில்லியன் செலவு பண்ணோம், உங்களுக்காக நீங்கள் அவ்வளோ கூட செலவு பண்ணலாம், இல்லை யார் அடிமட்ட முட்டாள், நாங்கள் தான் முட்டாளாக இருக்கோன்ற மாதிரி தான் அவர் சொல்ல வந்தது. அதனால் நீங்கள் ஐரோப்பா நாடுகளே நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க, எங்களை விட்டுருங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் அதனால தான் நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், குறிப்பாக ஐரோப்பா நாட்டிலிருந்து யாருமே அவர் கூப்பிடவே இல்லையே. ஜார்ஜியா மெலோனி அவர்கள் தான், அதாவது ஒரு ஐரோப்பானுடைய பிரதமராக கலந்துக்கிட்டது ஜார்ஜியா மெலோனி அவர்கள் தான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மிலை அவர்கள், அர்ஜென்டினாவுடைய மிலை அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மீதி சீனாவுடைய துணை அதிபர் கலந்துக்கிட்டார். அப்போ இந்தியா சார்பாக ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மீதி மற்ற நாட்டோட வெளியுறவு தூதரங்கள் கலந்துக்கிட்டாங்க. இவங்களோட நட்பு நாடு யூகேலேருந்து கலந்துக்கல, பிரான்ஸ் யாருமே வந்து கலந்துக்கல. எல்லாத்தையும் ஒரு புடி பிடிக்க போகிறாருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எங்களுக்கு தேவை அமெரிக்கா பெருசாகணும். அதில் இன்னொரு வார்த்தை கூட நம்ம கிளியராக நோட் பண்ணிக்கலாம். அவர் சொன்னதில் இனிமேட்டு எந்த நாடுகள் எங்கே சண்டை போட்டுக்கிட்டாலும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுடைய வேலை அமெரிக்காவை பாதுகாப்பது, எங்கள் இராணுவம் எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக மட்டும்தான், உங்கள் நாடெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் எத்தனை வருஷத்துக்கு தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னா சொல்ல முடியாது. இந்த ஒரு உத்தரவாதத்தையும் இந்த ஒரு ஸ்ட்ராங்கையும் ஒரு கொடுத்துட்டாருன்னா சீனா நாளைக்கே தைவான் ஈஸியாக, ஏற்கனவே தைவான் ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதின்றாங்க. இப்போ அமெரிக்கா உள்ள நுழையிறதுனால தான் சீனா வந்து அமைதியாக இருக்காங்க. இல்லைன்னா அது 2-3 நாளில் வந்து ஈஸியாக தனது கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி வலிமை மிக்க நாடுகள்லாம் வந்து சின்ன சின்ன நாடுகளை ஈஸியாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர நினைக்கிற பட்சத்தில் அது பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் நாளைக்கு. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் தலையிடுறோம் அப்படின்னா அது வேறு ஒரு உலக யுத்தமாக மாறிடும். ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லும் போதே நான் மூன்றாம் உலக யுத்தத்தை தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்கா தலையிடலை அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே மிரட்டல் அரட்டெல்லாம் விட்டு இந்த பைடன் நிர்வாகம் வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை வைத்திருக்கும் போது இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே நாளை வேறு விதமான திசை திருப்பும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஒரு பரபரப்பாகவே இயங்கிட்டு இருந்தது இல்லையா? அதாவது தைவான் ஒரு பக்கம் நெருங்கிடுச்சுன்னு இந்த பக்கம் ஒரு பரபரப்பு கிளப்புனாங்க, சிரியா பக்கம் ஒரு பரபரப்பு, இது எல்லாம் தாண்டி ஒரு முற்றுப்புள்ளி. எங்களை விட்டுருங்கப்பா, நாங்கள் அமெரிக்கா மட்டும் பாதுகாத்துக்கிறோம், நீங்கள் யார் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, மிஞ்சி போனால் நாங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று கருத்து சொல்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஆனால் நாங்கள் வந்து போரிட மாட்டோம், நீங்கள் போரிட்டுக்கோங்க, அடிச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, அது உங்கள் வாடு அப்படின்ட்டாங்க. அதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்கள். அவர் கேள்வி நேற்று சைன் பண்ணும்போது கேட்டிருக்காங்க, காசானுடைய சீஸ் பெயர் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப சுவாரஸ்யமான பதில். அது என் நாடு இல்லை, அது அவங்க நாடு, அவங்க டிசைட் பண்ணுறது, அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து தான். இதை கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க, I don't கேர்ன்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த பதில், அவங்கவுங்க நாடுகள் டிசைட் பண்ணுறது, அமெரிக்கா அதில் தலையிடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் பின்னாடி 3 சம்பவம் பண்ணியிருக்கிறார் நேற்று போட்ட கையெழுத்தில். நேற்று அதிபர் அவர்களாக பதவி ஏற்றுக்கும் போது நோட் பண்ணியிருந்தீங்கன்னா பின்னாடி, அதாவது ட்ரம்ப் அவர்கள் ஸ்பீச் கொடுக்கும்போது மொத நபராக ஒரு மஞ்சள் கலர் துண்டு போட்டுட்டு நின்றது ஒரு 7 பேர் இருப்பாங்க.
அந்த 7 பேரில் இந்த நோவா அரங்கமணி இருக்காங்க இல்லையா, நோவா அரங்கமணின்னா அவங்க பிணைய கைதிகளாக பிடித்து வைத்து அப்புறம் அவங்க விடுவிச்சவங்க, அவங்கள தான் முதல்ல கௌரவித்திருக்காங்க. அப்படின்னும் போது அந்த வார்த்தை என்ன சொல்ல வர்றாருன்னா, இஸ்ரேலுக்கு நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து புரிய வைக்கிறார். சரி, ஒன்று. இரண்டாவது என்னென்னா, பைடன் நிர்வாகம் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார இந்த தீவிரத, அது என்ன சொல்லுவாங்க, யூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வெஸ்ட் பேங்கில் போயிட்டு அடிக்கடி தாக்கல் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க ஐரோப்பா, யூகே, அமெரிக்காலாம் இணைந்து பொருளாதார தடை போட்டாங்க. அது குறிப்பாக அமெரிக்கா பொருளாதார தடை போட்டாங்க. அந்த தடையை நீக்கிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் பாடு, நீங்கள் போயிட்டு என்னன்னாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த தடையை நீக்கிட்டு, இன்னொன்று பைடன் நிர்வாகம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, 2000 பவுண்ட் பாம்புகள்லாம் தடை விதிச்சிட்டாங்க. இஸ்ரேலுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம், ரொம்ப பவர்ஃபுல் பாம்பெல்லாம் இஸ்ரேலுக்கு கிடையாது, காசா மீது தாக்கல் நடத்திடுவாங்கன்னு சொன்னப்பட்டது. இப்போ வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அனைத்து வகையான ஆயுதங்களையும் தேவைப்பட்டால் இஸ்ரேலுக்கு அனைத்து விதமான ஆயுதங்களையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, ஐரன் டோம் வந்து இதுக்கப்புறம் மேக் இன் அமெரிக்காவாக இருக்கணுன்றதெல்லாம் நாங்கள் விருப்பப்படுறோன்றதையும் சொல்லிட்டு, நாங்கள் மற்ற எந்த நாடுகளையும் நம்பி இல்லாமல் நாங்களே ப்ரொடக்ஷன் பண்ணோம், நாங்களே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, இன்னொரு தகவலையும் இஸ்ரேலுக்கு ஆதரவான தகவலை சொல்லியிருக்கார். சவுதி அரேபியா, இஸ்ரேல் இந்த வரக்கூடிய வருஷத்தில் நார்மல் ரிலேஷன்ஷிப்புக்கான அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நான் அதை ஏற்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுற்றி வளைச்சு இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்னும் போது, அது குறிப்பாக இஸ்ரேலுக்கு மட்டும் பின்புலமாக ஆதரவாக இருக்கிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கப்புறம் அவங்க பாடுங்க, அவங்க இது ஒன்று பண்ணுவான்றாங்க. அதனால தான் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் 26ஆம் தேதி அடுத்த ரிலீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நேற்று ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. நான் முடிஞ்ச ஆர்கேவிலையோ இல்லை இரவு பதிவுலையோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் இன்னொரு முக்கியமான கையெழுத்து என்ன அப்படின்னா, கிரீன்லாந்தும் சரி, கிரீன்லாந்து வந்து இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அமெரிக்காவுடைய செக்யூரிட்டி இன்டர்நேஷ்னல் இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் டென்மார்க் வந்து ரொம்ப நாள் அவங்களால ஹோல்டு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ கிடையாது, அதுவுமே கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு தான் அழைக்கணும் மாத்திரம். மூன்றாவது என்ன அப்படின்னா, கெனடா வந்து சீனானுடைய கெனடான்ற மாதிரி பனாமா கால்வாய், பனாமா கால்வாய் வந்து சீனானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதனால் அதையும் நாங்கள் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவிலிருந்து எந்தெந்த நாடுகளுக்கு நிதி உதவி அளித்தார்களோ, ஃபாரின் எய்டு, எல்லா நிதி உதவிகளும் அடுத்த ஒரு 90 நாளைக்கு நாங்கள் நிறுத்த போகிறோம். நிறுத்திட்டு ஒரு ரிவ்யூவுக்கான ஒரு அமைப்பை செட் பண்ணியிருக்காங்க. அதை டோஜ்ன்னு சொல்லுவாங்க.
குறிப்பாக எலான் மஸ்க் தலைமையில் ரிவ்யூ பண்ணிவிட்டு அது அமெரிக்காவுக்கு நன்மை பயக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நாங்கள் ஃபண்டிங் இதுக்கப்புறம் கொடுக்க போகிறோம், எல்லா ஃபண்டியுமே நிறுத்துங்கன்ட்டாங்க. அதுவும் சீனாவுக்கு இன்னொரு அறிவிப்புமே கொடுத்தாங்க. நாங்கள் டிக்டாக் அலோவ் பண்ணுற மாதிரி சீனாவும் எங்களுடைய ஒரு சில ஆப்லாம் அலோவ் பண்ணணும், அதை பண்ண வைப்போம், இல்லைன்னா வரிகள் விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்னாங்க. ஏன்னா நேற்று இந்த செராமனியில், அதாவது பதவி ஏற்றுக்கிட்ட செராமனியில் அவர் கலந்துக்கிட்டார். யார்? டிக்டாக்னுடைய ஓனர் வந்து துளசி கப்பார்ட் அவர்கள் இப்போ அருகாமையில் இருக்காங்க. துளசி கப்பார்ட் அவர்கள் தான் FBIயினுடைய முக்கிய தலைவராக நியமித்திருக்கிறார்ன்ற ஒரு அடிஷ்னல் தகவலுமே வந்து சொல்லப்படுகிறது. சரி, இதில் ஃபைனலாக மூன்று நிகழ்வுகளில் முதல் நிகழ்வு என்னென்னா, அமெரிக்காவை டோட்டலாக நாசம் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க, பொருளாதாரத்தில் இழந்துட்டாங்க. மறுபடியும் நான் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் என்ற அகைனில் நான் கொண்டு வர போகிறேன். ஒரு சிறந்த எக்ஸாம்பிள், கலிஃபோர்னியா காட்டுத்தீ பெரிய பணக்காரர்களே வந்து கையேந்த வச்சுட்டாங்க. இதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய மோசமான ஒரு செயல்பாடு, இனி அந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்காது அப்படின்லாம் ஆதரவெல்லாம் கொடுத்துட்டு இனி அமெரிக்காவில் ஆண் பெண் இரண்டு நபர்கள் மட்டும்தான், மூன்றாம் பாலினத்தவர் வந்து கிடையாதுன்ட்டாங்க. இது ஒரு வகையில் எல்ஜிபிடிக்கு வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணாங்க. யார்? பைடன் நிர்வாகம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. கானா போன்ற நாடுகள்லாம் வந்து எல்ஜிபிடிக்கு ஆதரிக்கலைன்றதுக்காகவே பொருளாதார தடை போட்டாங்க. எல்ஜிபிடிக்யூக்கு யார் யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்க பொருளாதார தடை போட்டாங்க. இதுக்கு பின்புலமாக ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் ஒரு பெரிய ஒரு ஃபண்டிங்கே ஒதுக்கி அதை வந்து இவ்வளோ தான் ப்ரொமோட் பண்ணாங்கன்னெலாம் கிடையாது. அவங்க பாடத்திட்டத்தில் கொண்டு வரதுலேருந்து இதுக்கேற்ற மாதிரி ஐரோப்பா நாடுகள் முழுமையாக அவங்களுக்கு ஊதுகுழலாக இருந்து ரொம்ப நிறைய பண்ணிட்டாங்க. கடந்த 2 வருடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு வெப்ஜான கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த ஒலிம்பிக் நடந்ததில் கூட நம்ம பார்த்தோம். நம்ம இதெல்லாம் பார்த்த அவர் தான் வந்து இரண்டே இரண்டு தான். ஆனால் என்னென்னா மூன்றாம் பாலினத்தவர்களை அங்கீகரிக்கலாம், அது வேறு வழி இல்லை, அது இல்லை. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதை அங்கீகரிக்காமல் இருப்பது ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது. இனி ஆண் பெண் இரண்டு மட்டும்தான், இரண்டு நபர்களை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் ட்ரம்ப் அவர்கள் பண்ண இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த J6 அப்படின்வாங்க, அதாவது ஜனவரி 6 2021 அந்த வெள்ளை மாளிகை வந்து முற்றுகையிட்டு ஒரு சில சம்பவம் நடந்தது. அந்த விசாரணை பண்ண நபர்களுக்கு தண்டனை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக பைடன் அவர்கள் கடைசி நேரத்தில் பொது மன்னிப்பு வழங்குறார். அதெல்லாம் அவர்கள் மீது விசாரணை நடத்தக்கூடாதுன்னு கடைசி நேரத்தில். அதனால தான் அந்த அதிகாரங்கள் வந்து கேள்விக்குறியாக்கப்படுகிறது. நான் முந்தைய பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். மனுஷன் அதை மட்டும் பண்ணலை, அதுக்கப்புறமும் ஒரு சைனை பண்ணிட்டு வந்துட்டார். அது திடீர்னு இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அடுத்த ஒரு பொது மன்னிப்பு யாருன்னா பைடனுடைய குடும்பத்துக்கு.
மொத்த பைடனுடைய குடும்பத்துக்கு 4 வாரிசுகள் பேர பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இவரே போட்டு ஒரு கையெழுத்தை போட்டுக்கிட்டார். இவர்கள் மீது விசாரணை நடத்தக்கூடாது, பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டும், கைது பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருக்கு இவரே ஒரு பொது மன்னிப்பும் கொடுத்துட்டார். இந்த மாதிரியான ஒரு அதிபர் உலக, அதாவது அமெரிக்கா வரலாற்றில் இது வரைக்கும் 47 அதிபர்களை சந்தித்திருக்கிறது இவர் தான் மொதல் ஆள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் இவருமே என்ன பண்ணிட்டாருன்னா, யார் ட்ரம்ப் அவர்களுமே வந்து இந்த ஜேடி வேன்ஸ் இருக்கிறார்ல, ஒரு 15 நாளைக்கு முன்பு இந்த மாதிரி J6 கைது பண்ண 1500 பேர்த்த கைது பண்ணி வச்சுருக்காங்க. வெள்ளை மாளிகையை அடித்தது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது அடித்ததுன்னு சொல்லிட்டு நிறைய அடுத்தடுத்து அவங்க மீது வழக்குகள் பதியப்படுது. அவங்களெல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம், தவறான முன் உதாரணமாகிடும் அப்படின்ற மாதிரிலாம் துணை அதிபர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்று கையெழுத்தில் அந்த J6 போராட்டத்தை ஈடுபட்டவங்க, காவல்துறையை அடித்தவங்க மீதி எல்லாத்தையும் 1500 பேர்த்த ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் அடிப்படையில், அதாவது எனக்கு ஆதரவளித்த அடிப்படையில் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த விசாரணையே தவறு, அதனால் இவங்களை நான் அதிபர்ன்ற அதிகார முறைப்படி நான் வந்து மொத்தமாக ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ரிலீஸை போட்டுட்டாரு. அப்போ அவர் வந்து அவர் பாதுகாக்க ரிலீஸ், அதாவது J6னுடைய அந்த ஆஃபீஸர்லாம் அந்த 6 பேர்த்த நான் சொல்லியிருந்தேன், ஃபௌசி இன்னும் ஒரு முக்கியமான நபர்கள்லாம் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு கொடுத்தார் அப்படின்னா இவர் என்ன பண்ணிட்டார், அவங்களால சிறை வைக்கப்பட்ட 1500 பேர், ஒருத்தர் 1 2 அல்ல, 1500 நபர்களை வந்து விடுதலை செய்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். வெனிசுலானுடைய இது ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதி. நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டார், இதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலும் மேக் அமெரிக்கா கிரேட் என்ற அடிப்படையில் இவங்க வேறு இருக்கிற ஆயிலெல்லாம் ட்ரில் பண்ணி எடுக்கணுன்றாங்க, அதனால் வெனிசுலாவை டார்கெட் வைத்துருவாங்களான்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. வெனிசுலாவை வந்து முறைப்படி அவர் ஏற்றுக்கினதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் அதிபர்லாம் கிடையாது, தேவைப்பட்டாங்க இராணுவத்தை பயன்படுத்துவோன்ற மாதிரிலாம் ஒரு டைலாக்கை வேறு லைட்டாக லூஸ் பண்ணிட்டார் போல். அதனால் இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்ணியிருக்கிறார், நேவல் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே சேம் டைமில் வாழ்த்து செய்திகள் அப்படின்னும் போது மோடி அவர்களும் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு வாழ்த்து செய்தி, புடின் அவர்களும் வந்து வாழ்த்து செய்தி, மற்ற எல்லா நபர்களும், அதாவது ஐரோப்பாவை விட மற்ற நபர்கள் முந்தி இருக்கிறாங்க. ஆனால் நேற்று அவர் பேசும்போது பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு எதிராகவும் நான் வரிகளை விதிப்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு, ஸ்பெயினுமே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்குன்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஸ்பெயின் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இல்லை, ஆனால் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு தெரியல, இன்னும் ஃபாரின் பாலிசியை முழுமையாக அவர் தெரிஞ்சிக்கல அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் ஒரு பக்கம் வந்து வைத்திருந்தார். இனி ட்ரம்ப்போட அதிரடி கையெழுத்துக்கள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. மொத்தம் ஒரு 14 கையெழுத்து. அந்த 14 கையெழுத்தில் வந்து இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் கிரைசிஸில் தொடங்கி இந்த கிளைமேட் சேஞ்சஸ்லேருந்து இந்த கவர்மெண்ட் சென்சார்ஷிப் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அரசாங்கம் தடுக்கும், ஒரு சில தகவல்களை வெளியிடக்கூடாது, அந்த மாதிரியான தகவலாக இருக்கட்டும். அப்புறம் வந்து கவர்மெண்ட் வந்து ஆயுதங்கள் வந்து எந்த அளவுக்கு பப்ளிக் மத்தியில் இருக்கணுன்ற அடிப்படையில் நிறைய கையெழுத்துக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதிரடியை கிளப்பியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி உலக அரசியலை மாற்றுகின்ற ஒரு சமயமாக வந்துவிட்டது. இது எல்லாமே அமெரிக்காவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். என்னென்னா, இத்தனை நாள் பைடன் அமெரிக்க அதிபரை வைத்துக்கொண்டு எங்கள் ஐரோப்பாவும் இந்த பக்கம் ஆஸ்திரேலியா, யூகேலாம் நிறைய கொஞ்சம் அதிகமாக ஆடிட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே எனக்கு ஒரே ஆள் தான், நீயாக இருந்தாலும் சரி ரஷ்யாவாக இருந்தாலும் சரி எனக்கு எல்லாருமே ஒருத்தர் தான், அப்படி தள்ளி நில்லுங்க, எனக்கு லாபம் வர நபர்களை மட்டும் தான் நான் ட்ரீட் பண்ணுவேன், இல்லைன்னா அந்த பக்கம் தள்ளி போங்கன்ற மாதிரி தான் இவர் சொல்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். கூடிய விரைவில் நான் ரஷ்யா உக்ரைன் வாரம் நான் நிறுத்த போகிறேன்றதை மறுபடியும் நேற்று இனிஷியேட் பண்ணியிருக்கிறார். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.